ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to my channel. இன்றைக்கி நம்ம வித்தியாசமான அதே சமயத்தில் ரொம்பவும் சுவையான ஒரு பருப்பு அடை செய்ய போகிறோம். இதை வந்து தவளை அடைன்னு சொல்லுவாங்க, ஆனால் இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம்.
நீங்கள் இதை ஸ்நாக்ஸாக கூட செய்யலாம். ஈவினிங்கில் ஸ்கூல்லேருந்து வர பிள்ளைங்களுக்கோ இல்லை நம்மளுக்கே நம்ம செஞ்சு சாப்பிடலாம். ஸோ இதுக்கு 1.5 கப் புழுங்கல் அரிசி எடுத்துக்கோங்க. நான் இந்த கப்பால் 1.5 கப் புழுங்கல் அரிசி எடுத்துக்கிட்டேன். அதே அளவுக்கு துவரம் பருப்பும் எடுத்துக்கணும். ஒரு கப், மொத்தமாக 1.5 கப்பு புழுங்கல் அரிசி, 1.5 கப்பு துவரப்பருப்பு வச்சுருக்கேன். நல்லா ஒரு 3 டைம்ஸ் வாஷ் பண்ணிவிட்டு ஆஃப் அன் ஹவருக்கு ஊற வச்சுட்டு நம்ம பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. கரெக்டாக நம்ம ஊற வச்சு ஒரு 1 ஹவர் ஆயிடுச்சு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அரிசி அதுக்கப்புறம் பருப்பு எப்படி இருக்குன்னு. ஸோ இதை நம்ம அரைச்சிக்கலாம். கிரைண்டர் இருந்தால் கிரைண்டர் யூஸ் பண்ணிக்கோங்க. கிரைண்டர் இருந்தால் நீங்கள் நேராக கிரைண்டரில் போட்டு dosa பதத்துக்கு அரைச்சிக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் மிக்ஸி ஜார் இருக்கும் இல்லையா, ஹெவி லோடு நீங்கள் வச்சுருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அப்படி இல்லைன்னா, ஏன்னா இது வந்து 5 இயர்ஸ் முன்னாடி நான் வாங்கின ஜாரு. ஹெவி லோடுக்காகவே நான் இதில் தான் dosa மாவெல்லாம் அரைக்கிறேன். எல்லாமே நான் இதில் தான் அரைச்சிக்கிறேன். அதுக்கப்புறம் சட்னிக்கு தனியாக, ஸ்பைசஸ்க்கு தனியாக இருக்குது. ஸோ இது நல்லா I think Preethi blue leaf அந்த 5 இயர்ஸ் முன்னாடி வந்த மாடல். நான் இப்போவும் அதை யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். நல்லா இதில் தான் நான் அரைச்சிப்பேன். நீங்களும் அரைச்சிக்கோங்க. dosa மாவு பதத்துக்கு நம்ம அரைச்சிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அரைச்சாச்சு. இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இவ்வளோ மாவு அரைக்க மொத்தமாக எனக்கு எடுத்துக்கிட்ட டைம் பார்த்தீங்கன்னா 5 மினிட்ஸ் தான். இப்போ இதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துடலாம். தவளடிக்கு தேவையான பொருட்கள் பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் ஒரு 15 வெங்காயத்தை நான் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் 3 பச்சை மிளகாய், அதுவும் பொடிசாக கட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை தேவைக்கேற்ப. அதுக்கப்புறம் தேங்காய் ஒரு 3 டீஸ்பூன் எடுத்துக்கணும். சால்ட் தேவைக்கேற்ப. நம்ம இது எல்லாத்தையும் நம்ம மாவில் அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
சால்ட் தேவைக்கேற்ப எல்லாத்தையும் கொட்டிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த சின்ன வெங்காயம் தான் இந்த அடையோட டேஸ்ட்டு. ரொம்ப ஹெல்த்தியான அடை. துருவிய தேங்காய் நிறையா போட்டால் நல்ல டேஸ்ட் கிடைக்கும். நீங்கள் ஒரு கால் கப் இல்லை அரை கப் அந்த மாதிரி கூட எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட தவளை அடை பேட்டர் ரெடி ஆயிடுச்சு. இப்போ உப்பு கரெக்டாக இருக்கான்னு நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. கரெக்டாக இருந்துச்சுன்னா நம்ம dosa சுட ஆரம்பிச்சிடலாம். ஒரு பேனில் லைட்டாக எண்ணெய் வச்சுட்டு இந்த மாதிரி தேய்ச்சி விடுங்க. நான்ஸ்டிக்கு தேவையில்லை, பட் இருந்தாலும் நம்ம இந்த எண்ணெய் போடும்போது கொஞ்சம் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும், அதுக்காக தான். ஸோ நல்லா கொஞ்சம் திக்காகவே ஊற்றிக்கோங்க. ஏன்னா இது அடை இல்லையா, தவளை அடை, அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். வேணால் நீங்கள் எண்ணெயை சைடில் கொஞ்சமாக விட்டுக்கலாம். ஆலிவ் ஆயில் விட்டிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டு. இப்போ வெந்ததும் திருப்பி போட்டுக்கலாம். பாருங்க, அடை எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. இதை சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே வாயில் கரையுது, அவ்வளோ அருமையாக இருக்குது. அந்த தேங்காய் ஃப்ளேவர் எல்லாமே மிக்ஸ் ஆகி சூப்பராக டேஸ்ட்டில் கிடைக்கும் நம்மளுக்கு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட தவளை அடை ரெடி ஆகிடுச்சு. எடுத்து பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம்.